இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, குழந்தைகளே, பெரியோரே, உங்களை இந்த நாளிலே ஆண்டவர் ஆசீர்வதிக்கின்றார். ஜெபிப்போமா? அன்பு தெய்வமே, இதோ இந்த பிள்ளைகளுக்கு உம்முடைய இறைவார்த்தையை தந்து, இந்த இறைவார்த்தை உணவை தந்து, இந்த நாளுக்கு தேவையான அனைத்து ஆற்றலையும் சக்தியும் இதன் மூலமாக கொடுத்து நீர் வழி நடத்தும் போது உம்முடைய தூய ஆவி அதிலிருந்து அவர்களுக்கு கிடைக்கின்றது. ஆண்டவரே, இந்த மக்கள் உம்மை போற்றி புகழ்கின்றார்கள். இன்றைய நாளிலே இவர்கள் என்ன செய்ய வேண்டும், எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்ற அந்த தெளிவு, அந்த வெளிச்சம் இன்று இவர்களுக்கு கிடைக்கின்றது. நீர் இந்த மக்களுக்கு தந்த இறைவார்த்தைக்காக நன்றி, ஆசீர்வதியும். ஆமென். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை 1 சாமுவேல் 10ஆம் அதிகாரம் 9வது இறைவார்த்தை. சவுல் சாமுவேலை விட்டு திரும்பிய பொழுது கடவுள் அவருடைய உள்ளத்தை மாற்றினார். அன்றே இருந்த எல்லா அறிகுறிகளும் நிறைவேறின. சாமுவேல் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு இறைவாக்கினர். கடவுளின் அருளை அதிகமாக பெற்றவர். கடவுளால் சாமுவேல் சாமுவேல் என்று அழைக்கப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அப்படிப்பட்ட சாமுவேலை காண சவுல் வந்தார். சாமுவேலை கண்டுவிட்டு திரும்பிய பொழுது கடவுள் சவுலின் உள்ளத்தை மாற்றி புதிய இதயத்தை அருளினார். கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் கடவுளிடம் வரும்போது கடவுள் அவர்களை நிறைவாக ஆசீர்வதித்து அனுப்புவார். அவர்களுக்கு புதிய உற்சாகத்தை கொடுத்து திடப்படுத்துவார். புதிய இதயம் என்பது நமது செயல்பாடுகளில் மாற்றம், சிந்தனையில் மாற்றம், சொல்லில் மாற்றம், புதிய எண்ணம், புதிய தொலைநோக்கு பார்வை, புதிய நம்பிக்கை, கொள்கை பிடிப்பு, ஜெபத்தில் ஈடுபாடு போன்றவை. கடவுளோடு உள்ள உறவில் புதிய ஆசீர்வாதம் கிடைக்கிறது. கடவுளோடு உள்ள உறவு மேம்பட மேம்பட நமது வாழ்க்கையில் மாற்றம் உருவாகிறது. மாற்றம் உருவாகும் போது வாழ்வில் மகிழ்ச்சி பிறக்கிறது. சாமுவேல் சவுலிடம் கூறிய அனைத்தும் அன்றே நிறைவேறியது. ஜெபத்தில் கடவுள் சொல்வது அன்றே உங்கள் வாழ்வில் நிறைவேறும். நம்பிக்கையோடு சொல்வது அன்றே நிறைவேறும். இறை வார்த்தை கேட்கின்ற இன்றே கடவுளின் ஆசீர்வாதம் அதிகமாக உங்கள் மேல் இறங்கும், உங்களை திடப்படுத்தும். நீங்கள் ஜெபிக்கின்ற ஜெபம் கேட்கப்படும், உங்கள் மன்றாட்டுகளுக்கு பதில் கிடைக்கும். சவுலின் உள்ளத்தை மாற்றிய கடவுள் உங்கள் சூழ்நிலைகளையும் உங்களின் துன்பங்களையும் துயரங்களையும் மாற்றுவார். எனக்கு தெரிந்த ஒரு நபர் பாவ சங்கீர்த்தனம் அடிக்கடி செய்வார். இறை வார்த்தையை தினமும் கேட்பார், தியானிப்பார். ஆனாலும் வாழ்வில் மாற்றம் வரவில்லை. அவர் மீண்டும் மீண்டும் இறை வார்த்தையை வாசித்து தனக்குள் இருக்கும் அவநம்பிக்கையை போக்க கடவுளிடம் தினமும் ஜெபிப்பார். ஏனென்றால் அவர் இறை வார்த்தை வாசிச்சாலும் உள்ள அவநம்பிக்கை இருந்துட்டே இருந்துச்சு. அதுக்காக வேண்டி தினமும் கடவுளிடம் ஜெபிப்பார். கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு பிறகு இப்போது அவரில் நம்பிக்கை துளிர்விட்டது. அவநம்பிக்கை என்ற இருள் மறைந்து நம்பிக்கை என்ற ஒளி கிடைத்தது. இப்போது மகிழ்ச்சியாக இருக்கிறார். வாழ்க்கையை சந்திப்பதற்கான சக்தி கிடைக்கிறது என்று என்னிடம் சொன்னார். கடவுள் உனது வாழ்வை தொடுகின்ற நேரம் மிகவும் அற்புதமான நேரம், ஆச்சரியங்களும் அதிசயங்களும் நடக்கின்ற நேரம். எனவே இன்று சாமுவேல் சவுலை சந்தித்த நேரம் அற்புதமான நேரம். ஏனென்றால் சவுலின் மாற்றம், இதயம் மாறிய நிகழ்வு அங்கு நாம் வாசிக்கின்றோம். அன்புமிக்கவர்களை, இந்த இறைவார்த்தையின் அபிஷேக மாற்றம் என்று நமக்கு கிடைக்கட்டும். சவுலை போல நமக்கும் மனமாற்றம் நிகழட்டும். இறை வார்த்தை நமக்கு கிடைக்கும் போது அந்த மாற்றம் நம்மில் உருவாகும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.